ஏன்னா நான் உங்களை மாதிரி வேலை வெட்டி இல்லாத ஆள் இல்ல, பிசினஸ் மேன், அதுவும் பக்கா பிசினஸ் மேன்.
வீடு பார்த்த, மண்ணு பார்த்த, மன பார்த்தேன், எதுலயும் குறைச்சல் இல்ல. சாமத்துல நான் வந்த சமயத்துல டக்குன்னு எடுத்து தூங்கிட்டீங்க.
படுத்த உடனே தூங்காம பல்லாங்குழியா விளையாடுவாங்க காலங்காத்தால. என்னையா வேணும் உனக்கு?
அந்த கார் தான் வேணும்.
உங்க உசுருக்கு ஆபத்து சாமி, உங்க உசுருக்கு ஆபத்து.
ஏன்பா யார் உசுருக்கு ஆபத்து? கொஞ்சம் டீடைலா தான் சொல்ல.
நல்லா கேக்குறாயா டீடைல்? என்னத்தையாச்சும் போட்டு அனுப்ப அவன.
இது வாழுங்கண்ணு வளருங்கண்ணு, கண்ணுக்கு தெரியுது. நீ மாங்கன் நட்டது தப்பம்மா, உன் தாலிக்கு வந்தது ஆப்பம்மா.
அடியாத்தி,
காது கேட்கல சாமி, எந்த நல்ல செய்தியா இருந்தாலும் கொஞ்சம் சத்தமா சொல்லு.
ஏமா அவ என் கதை முடியறத பத்தி பேசிக்கிட்டு இருக்கா, கதை கேக்குதா உனக்கு?
ஏமா இனி பென்ஷன் பணத்தில் தான் பெட்ரோல் போடணும் போல.
சும்மா இருடா. சாமி என்ன செய்யணும்னு சொல்லுங்க.
தாயி நாம சொன்னா அவர் கேட்க மாட்டாரு தாயி. அந்த மலையாள பகவதி சொன்னாதான் கேட்பாரு. அப்டேட்ல வந்து சொல்லு.
டேய், பொழுது அன்னைக்கு கூனாலே எங்க அப்பங்க எழுந்து பத்து பைசா தராது, எதுக்கு அஞ்சு வேஸ்ட் பண்ணி?
உனக்கு என்னவா?
ரொம்ப முக்காதரா.
என்ன மாப்பிள்ள அப்பா இருக்காரா?
ஆமா, ஒன்றரை கிலோமீட்டர் தள்ளி இருக்காரு. நீ ஏதாவது கேட்கணும் கேட்காதீங்க, வந்துடுறாரு.
காப்பி குடிக்கிறதுக்குன்னே ஒருத்த வரான் பாரு.
ஆத்தா எஸ்எம்எஸ் வாய்ஸ் மெயிலா வாட்ஸ்அப்.
ஒருத்தன் யார் யாரு?
நல்ல ஹாலம் பறக்குது, நல்ல ஹாலம் பறக்குது.
அதுக்குள்ளயுமா?
ஆடி மாசம் பிறந்ததுனால ஆத்தா ஐநூறு தள்ளுபடி பண்ணிட்டு உங்க முந்தானையில இருக்க ரெண்டாயிரத்தை எடுக்க சொல்லிட்டா, எடுக்க சொல்லிட்டா.
காசு உனக்கு எப்படி தெரிஞ்சிச்சு?
சொல்லுடா.
சாமி, அந்த ரெண்டாயிரம் ரூபாயில இருந்து கொஞ்சம் தள்ளுபடி பண்ணலாமா?
ஆத்தா ஆயுஸ் குறைவா இருக்கும், பரவாயில்லையா?
நாளைக்கு கூட நாலாயிரம் ரூபாய் ஆட்டையே போட்டுக்கலாம். எனக்கு தாலி தான்ப்பா முக்கியம்.
சரி ஆத்தா.
தாலிக்கு எந்த பங்கமா வந்துடாம பண்ணி முடிச்சிருக்கேன். ஆட்டையை போட்டா ரெண்டாயிரம் ரூபாய். இந்தாங்க சாமி, எதுவும் ஆயிரக்கூடாது.
ஜெய ஜெய ஜெயமாலினி ஜிலு ஜிலு ஜனரஞ்சக கிரா கிரா.
சீக்கிரம்
கொடுத்த காசு கலர் கலரா கண்ணுக்கு தெரியுதே வச்சு.
டேய், நாலு வீட்டு கலெக்ஷன் எவ்வளவு தானாடா?
சந்தேகப்பட பிக்காளி.
Yeah.